வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொங்கலுக்கு இலவச வேட்டி சேலையை தமிழக அரசாங்கம் கொடுப்பாங்க, தமிழக மக்களுக்கு வழங்குவாங்க. அப்படி பொங்கலுக்கு வழங்கப்பட்ட வேட்டி சேலையில மிகப்பெரிய அளவுல முறைகேடு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் சில புள்ளி விவரத்தை, சில ஆதாரங்களை சோசியல் மீடியால வெளியிட்டிருக்காரு. கைத்தறி மினிஸ்டர் காந்தி அவர்கள் தான் இந்த ஊழலை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. கோயம்புத்தூர்ல சிட்ரா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு, South Indian Textile Research Association அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு அந்த டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட ஜவுளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் ஆய்வு பண்றதுக்கான ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல பொங்கலுக்கு வழங்கப்பட்ட அந்த வேட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த வேட்டியை கொடுத்து டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காரு. அந்த டெஸ்ட்ல வந்து 78% வந்து பாலிஸ்டர்ல வந்து செய்யப்பட்டிருக்கு அந்த வேட்டி, 22% தான் காட்டன்ல செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. நார்மலா பொங்கலுக்கு வழங்கக்கூடிய அந்த வேட்டியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, 100% பருத்தியில காட்டன்ல தான் வந்து அது வந்து செய்யப்படும். ஆனா பொங்கலுக்கு வழங்கப்பட்ட வேட்டியை எடுத்து சிட்ரால நாங்க வந்து ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அதுல 22% மட்டும்தான் காட்டன் வந்து இருக்கு, 78% வந்து பாலிஸ்டர் வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. ஒரு கிலோ காட்டன் எவ்வளவு தெரியுமா? இன்னைக்கு 360 ரூபா. ஆனா ஒரு கிலோ பாலிஸ்டர் எவ்வளவு அப்படின்னா வெறும் 160 ரூபா தான். கிட்டத்தட்ட காட்டனை விட 2 மடங்கு விலை வந்து கம்மி, பாலிஸ்டர் கம்மி. அப்போ ஒரு கிலோ காட்டனுக்கு பதிலாக பாலிஸ்டர் வந்து பயன்படுத்தும் போதே 160 ரூபா வந்து விலை வந்து குறையுது. அப்ப இந்த இலவச வேட்டி சேலை வந்து செய்யறதுக்கு தமிழகம் முழுவதும் எவ்வளவு வேட்டி சேலைகள் வந்து வழங்கப்படுது, அப்ப எவ்வளவு கரப்ஷன் வந்து இதுல நடந்திருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் சமூக வலைதளத்துல பதிவு வந்து போட்டிருக்காரு. அதனால தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் மினிஸ்டர் காந்தி அவர்கள் மீது ஆக்ஷன் வந்து எடுக்கணும். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட இது சம்பந்தப்பட்ட புகாரை வந்து தமிழக பாஜக இன்னைக்கு வந்து கொடுக்க போகுது. அந்த சிட்ரால வந்து ஆய்வு நடத்தின அந்த ப்ரூஃபு, அந்த ரிசல்ட், இது எல்லாத்தையுமே தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட நாங்க கொடுத்து புகாரை வந்து வழங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. தமிழக அரசியல் காலத்துல வரக்கூடிய மக்களவை தேர்தலில் கண்டிப்பாக இரண்டாவது இடம் பாஜகவுடைய தலைமையிலான அணிக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதிமுக தலைமையிலான அணி பல தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இது போன்ற annamalai வித்தியாச வித்தியாசமாக திமுகவுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் திமுகவினருடைய அந்த ஆடியோக்களை வந்து ரிலீஸ் பண்றது, டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்றது, இன்னொரு பக்கம் இது போன்ற ஊழல் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. ஊழல் நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிறது பின்னாடி தெரியும், நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்புகள்லாம் வரும். ஆனா இது போன்ற ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்துறது இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல அதிமுகவுக்கு மாற்று பாஜக தான் அப்படிங்கிறத டெய்லியும் டே பை டே நிறைய பேருக்கு வந்து உணர வந்து வைக்குது. அதனாலதான் பல சர்வே முடிவுகள்ல அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு பாஜக தலைமையிலான அணி தள்ளி இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இது முதல் டாபிக்.
ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, times now வந்து பல சர்வே முடிவுகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கல்ல. 2024 மக்களவை தேர்தலில் யார் ஜெயிக்க போறது அப்படின்னு வந்து பல கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கூட்டணி ஜெயிக்க போகுது, பாஜகவா இல்ல இந்தி கூட்டணியா அப்படிங்கிற ரிசல்ட்டை வந்து times now வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல bjp தான் வந்து ஜெயிக்கும். உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய 80 பாராளுமன்ற தொகுதியில 77 பாராளுமன்ற தொகுதியை bjp ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு times now சொல்லியிருக்காங்க. அதுல ஸ்பெசிபிக்கா உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த யூபி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்க முதலமைச்சராக இருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுல வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு 52% பேர் சொல்லியிருக்காங்க. திருப்தியா இருக்கு அப்படின்னு 28% பேர் சொல்லியிருக்காங்க. புவர் அப்படின்னு 18% பேர் சொல்லியிருக்காங்க. கான் சே சொல்ல முடியாது அப்படின்னு 2% பேர் சொல்லியிருக்காங்க. அப்ப வெரி குட் அப்படின்னு 52% பேரு யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா யூபியில இன்னைக்கு வந்து bjp ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்தீங்களா. எதுக்காக ஸ்ட்ராங்கா இருக்கு, என்ன ஃபேக்டரின் அடிப்படையில பொதுமக்கள் bjpக்கு யூபியில வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுல 21% பேரு ஹிந்துத்துவா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 28% பேரு ஹானஸ்ட் இமேஜ், யோகி ஆதித்யநாத் இங்க முதலமைச்சராக இருக்காரு அப்படின்னா அவர் மீது எந்த ஒரு நெகட்டிவான ஃபீட்பேக் கிடையாது, ஊழல் பண்ணியிருக்காரு, இல்ல வாரிசு அரசியல், இது மாதிரியான எந்த ஒரு குற்றச்சாட்டும் அவர் மீது வந்து முன்வைக்க முடியல. அதான் ஹானஸ்ட் இமேஜ் அப்படின்னு சொல்றாங்க. அது 28%. 44% பெட்டர் லா அண்ட் ஆர்டர், யூபி உடைய சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கு, பெட்டரா இருக்கு, அதனாலதான் நாங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு 44% பேர் சொல்லியிருக்காங்க. நேஷனலிஸ்ட் இமேஜ், அதாவது தேசியவாத முகம் அப்படின்னு சொல்லிட்டு 5% பேர் சொல்லியிருக்காங்க. அப்ப யூபியில bjp இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா அதுல மிக முக்கியமான காரணம் லா அண்ட் ஆர்டரை வந்து அவங்க ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. அதுதான் மிக முக்கியமான காரணமாக இந்த சர்வே முடிவுல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. யூபி பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்தி கூட்டணியில இருந்த ஆர்எல்டி கட்சி இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது ஜெயந்த் சௌத்ரி அவர்கள், அவர் என்ன முடிவுல இருக்காரு அப்படின்னா இந்தி கூட்டணியிலிருந்து விலகி தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்ந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனையில இருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அகிலேஷ் யாதவ் என்ன முடிவுல இருந்தாரு அப்படின்னா ஆர்எல்டி கட்சிக்கு ஒரு 7 தொகுதிகளை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுல வந்து இருந்திருக்காரு. ஆர்எல்டி கட்சி வந்து அதற்கு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இல்ல 7 வேண்டாம், கொஞ்சம் கூடுதலாக ஒதுக்கணும் அப்படின்னு ஆர்எல்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த நேரத்துல தான் இந்தி கூட்டணியிலிருந்து விலகி தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்ந்துடலாமா அப்படின்னு ஆர்எல்டி கட்சி வந்து முடிவுல இருப்பதாக சில தகவல்களை நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஏற்கனவே இந்தி கூட்டணியில பீகாருடைய முதலமைச்சர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து சேர்ந்துட்டாரு. டிஎம்சி கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க காங்கிரஸை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. 40 தொகுதியில ஜெயிக்குமா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா யூபிலையும் இண்டி கூட்டணிக்கு ஒரு உச்சக்கட்ட ஒரு சிக்கல் வந்து நிலவிக்கு இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று மக்களவையில தயாநிதி மாறன் அவர்கள் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அப்ப அவரை சுத்தி திமுகவுடைய எம்பிக்கள்லாம் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. annamalai என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரே பிரேம்ல திமுகவுடைய அந்த எலைட் அந்த வாரிசு அரசியல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வெளிவந்துருச்சு, பிடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல தயாநிதி மாறன் அவர்கள் பேசுறாரு. தயாநிதி மாறன் அவர்கள் யாரு? முரசொலி மாறன் அவர்களுடைய பையன். பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா கதிர் ஆனந்த் அவர்கள் உட்கார்ந்திருக்காரு. அவர் யாரு? திமுகவுடைய மினிஸ்டர் துரைமுருகன் அவர்களுடைய பையன். கொஞ்சம் மேல பாத்தீங்க அப்படின்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா திமுகவுடைய மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்களுடைய சகோதரி தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மகள், திமுகவுடைய முன்னாள் அமைச்சர். ஸோ இது அதுக்கு கொஞ்சம் மேல பாத்தீங்க அப்படின்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு கொஞ்சம் மேல பாத்தீங்க அப்படின்னா கௌதம் சிகாமணி அவர்கள். இவர் யாரு? பொன்முடி அவர்கள், திமுகவுடைய இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களுடைய பையன். பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா கலாநிதி வீராசாமி அவர்கள். இவர் யாரு? திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய பையன். அப்ப பாத்துக்கோங்க, இந்த ஒரு பிரேம்லயே எவ்வளவு வாரிசு அரசியல் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகுது. திமுக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. உங்க பாஜகவிலையும் நிறைய பேர் வந்து வாரிசு அரசியல் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் அவர்கள் இருக்காருன்னா ராஜ்நாத் சிங் அவர்களுடைய பையன் வந்து பாலிடிக்ஸ்ல தான் இருக்காரு. எடியூரப்பா இருக்காரு அப்படின்னா எடியூரப்பா அவர்களுடைய பையன் வந்து கர்நாடகா பாஜகவுடைய தலைவராக இருக்காரு. நீங்களும் வாரிசு அரசியல் தானே பண்றீங்க அப்படின்னு திமுக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே, ஒருவர் வந்து அப்பா வந்து ஒரு கட்சியில இருக்காருன்னா மகன் வந்து அந்த கட்சியில சேர்றது வந்து தப்பு கிடையாது. ஆனா அந்த கட்சியையே ஒரே ஒரு குடும்பம் தான் கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பேரு தான் வாரிசு அரசியல். இப்ப திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள், அவருக்கு பிறகு stalin அவர்கள், அவருக்கு பிறகு உதயநிதி stalin அவர்கள், இதுக்கு பேரு தான் வாரிசு அரசியல். ராஷ்டிரிய ஜனதா தளம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லாலு பிரசாத் யாதவ் அவர்கள், இப்ப அவருக்கு பிறகு தேஜஸ்வி யாதவ் அவர்கள், இதுக்கு பேரு தான் வாரிசு அரசியல். யூபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சமாஜ்வாடி பார்ட்டியுடைய நிறுவனர் இப்ப வந்து அகிலேஷ் யாதவ் அவர்கள், அப்பா மகன். இதை தான் நாங்க வாரிசு அரசியல்னு சொல்றோம். ஒரு குடும்பம் அந்த கட்சியையே கண்ட்ரோல் பண்றது தான் வாரிசு அரசியல் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இதுல உங்களுடைய ஆதரவு யாருக்கு? திமுகவுக்கா பாஜகவுக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு பிப்ரவரி 8ஆம் தேதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் திமுகவுடைய அமைச்சர்கள் KKSSR Ramachandran அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள், இவங்க மீது தாமாக முன் வந்து சொத்து குவிப்பு வழக்க மறு விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, இவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்க மறு விசாரணை நடத்தணும்னு சொல்லியிருந்தார்ல, ஸோ அதை இன்னையிலிருந்து விசாரணை நடத்த போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.